இப்போ வாழைப்பூ வச்சு ஒரு நெத்திலி மீன், சைவ நெத்திலி மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். நெத்திலி மீன் குழம்பு மாதிரியே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூவில் நிறைய சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த குழம்பு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பே இருக்காது. புளிக்குழம்புல நம்ம போடுறதுனால கசப்பு இருக்காது. துவட்டி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. வெங்காயம், தக்காளி அந்த புளிக்குழம்புல போடும்போது அது ரொம்ப மீன் குழம்பு மாதிரியே அந்த டேஸ்ட் கொடுக்கும். அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் அந்த வாழைப்பூ எடுத்திருக்கேன். எனக்கு ரெண்டு நாளாக ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்து போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த வாழைப்பூவில் நடுவில் உள்ள நரம்புன்னு இருக்கும், அதை எடுத்துருவோம். இது பிஞ்சாக இருக்கிறதுனால அந்த வயிற்று பகுதின்னு ஒன்று இருக்கும், அது இல்லை. நடுவில் உள்ள அந்த நரம்பை மட்டும் எடுத்துடணும். சுத்தமாக எடுத்துகிட்டு தான் போகணும். அது வயிற்றுக்கு ரொம்ப கெடுதல். அதை எடுத்துகிட்டு அடுத்தது நான் கொஞ்சோண்டு வெந்நீர் அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு கொதித்த பிறகு தான் இந்த வாழைப்பூவை நான் அதில் போடுறேன். நான் கழுவி வச்சுருக்கேன் சுத்தம் பண்ணி. அந்த வாழைப்பூவை அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு நான் இப்போ வந்து அதில் போட்டுக்கிறேன். நல்லா போட்டுட்டு அது ஓரளவு வேகிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அது அப்படியே துவண்டு போயிடுச்சு பாருங்கள், அதிலே தெரியும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நான் அதெல்லாம் எடுத்து வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம், அது தேவையில்லை நம்மளுக்கு. இப்போ இந்த வாழைப்பூவை நான் எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். எடுத்து வச்சுட்டு இப்போ நான் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சு கு கரைச்சி வச்சுருக்கேன். வெந்நீர் ஊற்றி ஊற வச்சு வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வெந்நீர் ஊற்றி வச்சிட்டோம்னா நல்லா ஈஸியாக கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு தடவை அது தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டாவது வாட்டியும் நான் அதை நல்லா கரைச்சிக்கிறேன் பாருங்கள். நல்லா கரைச்சி வடிகட்டி சுத்தமாக வச்சுக்கிறேன். அதில் ஓடு மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு அதில் நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன் நான். அதில் காரம் அவங்கவுங்களுக்கு தகுந்தாப்பில் போட்டுங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். இப்போ போட்டு கலக்கிட்டேன் பாருங்க. கலக்கிட்டு திக்னஸ்க்காக கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் போடுறேன். அதையும் இதில் கலந்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும், நம்ம தேங்காய் ஊற்றாததுனால அதில் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நான் கரைச்சி எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இப்படி தான் இருக்குது. தேங்காய் போட்டுக்கலாம் நம்ம, அது அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ நான் அதுக்கு வடகம் தாளிக்கிறேன். நம்ம மீன் குழம்புக்கு வடகம் தாளிப்போம்ல, கருவடை கறி வடகம், அதை மாதிரியே நான் வடகம் தாளிச்சுக்கிறேன். வெங்காய வடகம் தாளிச்சுக்கிட்டேன். கொட்டிட்டு இப்போ நான் நல்லா பொரிய விடணும். பொரிஞ்சால் தான் வாசமாக இருக்கும். நல்லா வெடிக்கணும். அதில் உள்ள கடுகு வெந்தயம்லாம் நல்லா வெடித்து வெங்காயமும் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த அப்புறம் தான் நான் வந்து கொஞ்சம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் வெட்டி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கருவேப்பிலையும் அது கூட சேர்த்துக்கிறேன். அதை போட்டு லேசாக வதக்கிக்கிறேன். இப்போ நான் அது கூட ஒரு கீறின பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். அது போட்டால் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நான் வதக்கிக்கிறேன் பாருங்கள். அது ஓரளவு வதங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேன்.
இப்போ இந்த தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ நான் கரைச்சி வச்ச அந்த மிளகா புளி எல்லாம் கரைச்சி வச்ச தண்ணியை எடுத்து அதில் நான் ஊற்றிறேன். ஊற்றிட்டேன் பாருங்க. உப்பு நம்ம டேஸ்ட்டு அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு துண்டு வெல்லம், சின்ன பீஸ் வெல்லம் போட்டிருக்கேன். அதுதான் டேஸ்ட் கொடுக்கும். புளிக்குழம்பு எப்போயுமே வெல்லம் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதுக்காக வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ நான் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெய் ஆடை படிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நான் வந்து அதை வாழைப்பூ வேக வச்ச வாழைப்பூவை நான் போட்டுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா முழுசு முழுசாக இருக்கும். நான் ரெண்டு நாளாக ஆனதுனால எனக்கு வந்து எல்லாம் பிரிஞ்சு போயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இப்போ நான் அதை கலக்கி விட்டுட்டு திரும்ப அதையும் அது ஏற்கனவே வெந்தது தான், அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கேஸில் வச்சு எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். சூப்பரான சைவ நெத்திலி மீன் குழம்பு தயாராகிடுச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும். வாழைப்பூ வந்து பொரியல் பண்ணி சாப்பிட பிடிக்காதவங்க இதே மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நான் இப்போ வந்து பொரியலோட கொஞ்சோண்டு கறி வடகமும் வறுத்து வச்சுருக்கேன். அது கூட முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வச்சு இப்போ நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வடகமும் நான் வந்து மீதமான சாதத்தில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு அப்புறமா போடுறேன். இப்போ அந்த மீன் குழம்பு அதில் ஊற்றிடுச்சேன். சைவ நெத்திலி மீன் குழம்பு அதில் ஊற்றியாச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கறி வடகத்தை நான் உங்களுக்கு அப்புறமா போடுறேன் வீடியோ. ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.